1984ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதியும் இராணுவ நடவடிக்கைகள் தமிழர்களுக்கு எதிராக தொடர்ந்து கொண்டிருந்தன. வடபகுதி வீதிகளில் தமிழர் பிணங்களும் தமிழர்களின் வாகனங்களும் எரிந்து கொண்டிருந்தன. அதே நாள் மாலை 5:30 அளவில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள ஒட்டிசுட்டான் போலீஸ் நிலையம் புலிகளால் திடீர் தாக்குதலுக்கு உள்ளானது. போலீசார் 50 பேர் வரை அங்கு இருந்தனர். அதில் 30 பேர் கெரில்லா தாக்குதலுக்கு எதிரான பயிற்சி பெற்றவர்கள். மாடிக் கட்டிடத்தோடு அமைந்திருந்த போலீஸ் நிலையத்தின் பின்புறமாகச் சென்று புலிகள் பதுங்கு நிலையில் இருந்தனர். அதே சமயம் முன்புறமிருந்து புலிகளது இன்னொரு கெரில்லா அணி தாக்குதலை ஆரம்பித்தது. முன்புறமிருந்தே தாக்குதல் வருவதாக நினைத்த போலீசார் பதில் தாக்குதல் தொடுக்க முற்பட்டனர். அதே நேரம் ஏற்கனவே பின்புறம் நிலை கொண்டிருந்த புலிகள் தாக்குதலை ஆரம்பித்தபடி உள்ளே புகுந்தனர். இருபுறமும் இருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் நடைபெற்ற தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாத போலீசார் பின்வாங்கினர். ஆயுதங்களை கைவிட்டு தப்பிச் சென்றனர். போலீஸ் நிலையம் புலிகளின் வசமானது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் கனேமுல்லா உட்பட 8 போலீசார் கொல்லப்பட்டனர். போலீஸ் நிலையமும் குண்டு வைத்து தாக்கப்பட்டது. இத்தாக்குதலை அடுத்து படையினரின் நடவடிக்கைகள் மேலும் உக்கிரமாகின. தமது கோபத்தை எல்லாம் தமிழ் மக்கள் மீதும் அவர்களது உடைமைகள் மீதும் கொட்டி தீர்த்தனர் படையினர். வங்கி 1, கொள்ளை 2. யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதியில் இருந்த வங்கியிலும் கொள்ளை ஒன்று நடந்தது. இக்கொள்ளை நடவடிக்கை பற்றிய சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று சொல்கின்றேன். ஒரே நாளில் 2 தடவை ஒரே வங்கி கொள்ளையிடப்பட்டது. அது எப்படி தெரியுமா? ஸ்டான்லி வீதியில் இருந்த வங்கி மீது EPRLF அமைப்பின் மக்கள் விடுதலை படையும் கண் வைத்திருந்தது. அதே சமயம் Tamil மக்கள் ஜனநாயக விடுதலை முன்னணி என்னும் இயக்கமும் குறிவைத்திருந்தது. மக்கள் விடுதலைப்படை தமது தளபதியான டக்ளஸ் தேவானந்தாவின் உத்தரவுக்காக தாமதித்திருந்தது. டக்ளஸ் தேவானந்தா அப்போது இந்தியாவில் இருந்தார். NLFT முந்திக் கொண்டது. வங்கிக்குள் புகுந்த NLFT உறுப்பினர்கள் கொள்ளை நடவடிக்கையில் ஈடுபட்ட போது இரும்பு பெட்டிக்குள் இருந்த நகைகளை எடுக்க முடியவில்லை. அதனை உடைத்து திறப்பது உடனே நடக்கக்கூடிய காரியமல்ல. தாமதித்தால் போலீசார் வந்து சேர்ந்து விடலாம். அதனால் வெளியே இருந்த பணத்தையும் நகைகளையும் திரட்டி கொண்டு அவர்கள் தப்பிச் சென்று விட்டனர். இந்த செய்தி மக்கள் விடுதலை படைக்கு எட்டிவிட்டது. உடனே செயலில் இறங்கினார்கள். வங்கிக்குள் புகுந்து இரும்பு பெட்டியை தூக்கி வந்து உளவு இயந்திரம் ஒன்றில் ஏற்றினார்கள். இரும்பு பெட்டி பலத்த கனமாக இருந்தது. பொதுமக்களும் ஆளுக்கு ஒரு கை கொடுத்து உளவு இயந்திரத்தில் ஏற்றிவிட்டார்கள். ரகசிய இடமொன்றுக்கு கொண்டு சென்று இரும்பு பெட்டியை உடைத்து நகைகளையும் பணத்தையும் திரட்டி கொண்டனர். இரும்பு பெட்டிக்குள் சில காணி உறுதிகளும் இருந்தன. அதில் ஒன்று யாழ் தொகுதி எம்பியாக இருந்த யோகேஸ்வரனின் காணி உறுதி. இச்சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிந்த பின்னர் படையினர் வந்து சேர்ந்தனர். ஸ்டான்லி வீதியில் சென்று கொண்டிருந்த பொதுமக்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்தனர். 8 வயது சிறுவன் உட்பட பொதுமக்கள் சிலர் கொல்லப்பட்டனர்.
இதே நேரம் வடபகுதி எங்கும் இராணுவத்தினரின் கண்மூடித்தனமான நடவடிக்கைகள் தலைவிரித்தாடிக் கொண்டிருந்தன. வவுனியாவில் 4 தமிழ் பெண்கள் விமானப்படையினரால் பிடித்துச் செல்லப்பட்டனர். பின்னர் அவர்கள் பலாத்காரப்படுத்தப்பட்ட நிலையில் வீதியில் பிணமாக கிடந்தனர். கவச வண்டி நாசம். 1984ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி யாழ்ப்பாணம் பொது மருத்துவமனைக்கு அருகில் கவச வண்டியோடு வந்திறங்கினார்கள் இராணுவத்தினர். கவச வண்டியின் பீரங்கியால் அருகிலுள்ள கட்டிடங்களை நோக்கி தாக்குதல் நடத்தினார்கள். தாக்குதல் நடத்திவிட்டு கவச வண்டி சகிதம் ரோந்து சென்ற படையினர் மீது புலிகள் தாக்குதல் நடத்தினார்கள். கவச வாகனத்தை நோக்கி புலிகள் கைக்குண்டுகளை வீசி தாக்கினார்கள். கவச வாகனம் சேதமடைந்தது. ஒரு இராணுவ அதிகாரி கொல்லப்பட்டார். அதேபோன்று மன்னார் நகரில் படையினர் நடத்திய தாக்குதல் காரணமாக மன்னார் நகரில் இருந்த பல கடைகளும் வீடுகளும் எரிந்து சாம்பலாயின. அடம்பன் கிராமத்திலும் பல வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான மக்கள் அகதிகளானார்கள். முருங்கன், சிலாவத்துறை, அனுராதபுரம் ஆகிய பகுதிகளில் 10க்கும் மேற்பட்ட தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மன்னாரில் இராணுவத்தினரால் எரிக்கப்பட்ட கடைகளில் பெரும்பாலானவை முஸ்லிம்களுக்கு சொந்தமானவை. மன்னாரில் இராணுவத்தினரால் கொல்லப்பட்டவர்களில் 6 பேர் இந்திய பிரஜைகள். 6 பேரில் ஒருவர் சேதுராமலிங்கம். சில நாட்களில் அவர் இந்தியா செல்ல இருந்தார். திருகோணமலையில் இருக்கிறது தம்பலகாமம் என்னும் சிவன் கோவில். சினம் கொண்ட இராணுவத்தினருக்கு சிவன் மீதும் கோபம். கோயிலையும் நொறுக்கிவிட்டு பிரதம குருக்களையும் பிடித்துச் சென்றனர். யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் இருந்த கடைகளையும் வீடுகளையும் இராணுவத்தினர் கொளுத்திய போது நீதிபதியின் வீட்டையும் விட்டு வைக்கவில்லை. மல்லாகம் மஜிஸ்ட்ரேட் திரு பாலசிங்கத்தின் வீடுதான் தீக்கிரையானது. தனி நாடும் தனி வீடும். தனிநாடு அல்லது சுடுகாடு என்று முழங்கியவர்கள் கூட்டணி தலைவர்கள். 1984இல் அவர்களில் சிலர் தமிழக அரசிடம் தனி வீடு அல்லது வாடகை வீடு கேட்டார்கள். அப்போது தமிழக முதல்வராக இருந்தவர் எம்ஜிஆர். கூட்டணியினரின் தனி வீட்டு கோரிக்கையை எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். கூட்டணி தலைவர்கள் மூவருக்கு தனி வீடு தர முன் வந்தார். கூட்டணி தலைவர் மூனா சிவசிதம்பரம், திருமலை காவலர் என்று அழைக்கப்படும் ரா சம்பந்தன், எல்லை காவலர் என்று அழைக்கப்பட்ட வவனியா தாவண்ணா சிவசிதம்பரம் ஆகியோருக்கே தனி வீடுகள் கிடைத்தன. இந்த விடயம் இலங்கை பத்திரிகைகளில் வந்தபோது தலைவர் மூனா சிவசிதம்பரம் சங்கடப்பட்டார். உடனே ஒரு அறிக்கை விட்டார். அதில், எமது மக்களின் நிலை இப்படி சீர்கேடாக இருக்கும்போது ஏதோ தமிழக அரசு வீடுகளை சும்மா கொடுத்து விட்டதாக பிரமாதமாக சிலர் இங்கே கதை கட்டியிருக்கிறார்கள் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்.
ஆனால் திரு மூனா சிவசிதம்பரம் சொன்னது தவறு என்று தமிழக பத்திரிகை செய்தி ஒன்று வெளிச்சப்படுத்தியது. அந்த செய்தி இதுதான். மூனா சிவசிதம்பரம், தாவண்ணா சிவசிதம்பரம், ரா சம்பந்தன் ஆகியோருக்கு இப்போது வீடுகள் அளிக்கப்பட்டுள்ளன. சென்னையில் நடிப்பிசை புலவர் KR Ramasamy குடியிருப்பில் D4, D5, B5 எண்ணுள்ள வீடுகளே வழங்கப்பட்டுள்ளன. அவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் வாடகையின்றி குடியிருக்கலாம் என்ற மாண்புமிகு தமிழக முதல்வரின் செய்தியையும் வீட்டு வசதி வாரிய தலைவர் தெரிவித்தார் என்று அந்த செய்தியை வெளியிட்டது தமிழக அரசினால் வெளியிடப்பட்ட தமிழரசு என்னும் பத்திரிகை. எனவே செய்தி பொய்யல்ல, தலைவர் சிவா சொன்னதுதான் பொய். இனி மீண்டும் 84 ஆகஸ்ட் மாத வன்முறை நாட்களுக்கு செல்வோம். தமிழீழத்தை எதிர்க்கும் சகல சிங்கள மக்களிடமும் ஆயுதம் வழங்குவோம் என்று பாதுகாப்பு அமைச்சராக இருந்த அத்துலத் முதலி கூறினார். தமிழகத்தில் 5 கோடி தமிழர்களும் தமிழக அரசியல்வாதிகளும் எம்ஜிஆரும் இல்லையானால் தமிழ் தீவிரவாதிகளின் கதையை என்றோ முடித்திருப்போம் என்று அத்துலத் முதலி கூறியிருந்தார். எம்ஜிஆர் உயிருக்கு தமிழகத்தில் தங்கியிருக்கும் போராளிகளினால் ஆபத்து என்று ஒரு கட்டுக்கதையையும் இலங்கை அரசு பரப்பியிருந்தது. அதற்கு பதிலடி போல் எம்ஜிஆர் சொன்னது இது: எனது உயிருக்காக போலிக் கண்ணீர் வடிக்கும் இலங்கை அரசு யாழ்ப்பாணத்தில் எனது உடன்பிறப்புகளான தமிழர்கள் மீது இராணுவத்தை ஏவிவிட்டு பல்லாயிரம் தமிழர்களை கொன்று குவிப்பது ஏன் என்று எம்ஜிஆரின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் எம்ஜிஆரின் அறிக்கையை இலங்கை அரசு காதில் போட்டுக்கொள்ளவில்லை. படுகொலை நடவடிக்கைகள் தொடர்ந்தன. அந்த படுகொலை நடவடிக்கைகளுக்கு சிகரம் வைத்தது போன்று ஒரு சம்பவம் சுன்னாகத்தில் நடந்தது. இரத்தம் உறைய வைக்கும் அந்த பயங்கரம் அடுத்த காணொளியில்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.